வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பொங்கல் பரிசு தமிழகத்தில் 5000த்துலேருந்து 3000 ரூபாய் வரை பொங்கல் பரிசு கொடுக்க போகிறாங்க. 5000 கொடுக்கலாம், 6000 கொடுக்கலாம், 10,000 கொடுக்கலாம், 3000 கொடுக்கலாம். யாருக்கு எப்படியெல்லாம் இந்த பொங்கல் பரிசு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். பொங்கல் பரிசு 5000த்திலிருந்து 3000 பொங்கல் ரேஷன் கார்டுக்கு தமிழக அரசு ஜனவரியில் இந்த பிளானை பண்ணியிருக்கு. தமிழகத்தில் வரும் ஜனவரி மாதம் பொங்கல் பரிசு வழங்குவதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் தீவிரமாக ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த நிலையில் ரேஷன் கார்டுகளுக்கு 3000 ரூபா கொடுக்கலாமா இல்லை 5000 ரூபா கொடுக்கலாமா? நிதித்துறை அமைச்சர் மற்றும் பலதரப்பட்டனர் இதற்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலுடைய காரணம் எதிர்பார்ப்பு ஒரு புறம் நீடித்து வரும் சூழலில் அதற்கு முன்னதாக கிடைக்கப் போகும் இந்த பொங்கல் பரிசு தொகை எவ்வளவு என்ற எண்ணம் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இது வாக்களிக்கும் மக்களின் எண்ண ஓட்டங்களை தீர்மானிக்கும் முக்கியமான விஷயங்களில் இது ஒன்று என்று கருதப்படுகிறது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு. எனவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கின்றன. இதற்கிடையில் புதுச்சேரி மாநிலத்தில் 750 ரூபாய் மதிப்பிலான பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று சற்று முன் இந்த அறிவிப்பு வெளியானது. மக்கள் மத்தியில் மீண்டும் ஒரு அதிர்ச்சியான செய்தியை இது கொண்டு வந்துருச்சு. ஸோ தமிழகத்தில் இந்த பொங்கல் பரிசு நிச்சயமாக அனைத்து தரப்பு மக்களுக்குமே பயன் பெறும் அப்படின்றது உறுதியாக்கப்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த 5000 ரூபாய் வழங்கலாமா, 1000 ரூபாய் வழங்கலாமா, 2000 ரூபாய் வழங்கலாமா? பொங்கல் பரிசு கொடுக்க அமைச்சர்கள் வந்து மத்திய அரசுக்கும் திமுகவுடைய அரசுக்கும் நெருக்கடி கொடுத்துட்ருக்காங்க. கடைசி கட்டத்திலேயாவது இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு 5000 ரூபாயை கொடுக்க போகிறதா தகவல்கள் வந்திருக்கு. ஸோ எடப்பாடி சொல்கிறாரு, நான் 2500 ரூபா கொடுத்தேன், வரக்கூடிய டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்யுங்க, 5000 ரூபாயை கொடுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் வைத்திருக்காங்க. ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பு அதை வந்து நம்ம கொடுக்கறது கன்ஃபார்மாக உண்டு. அதன்படி ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு 4 கிலோ பச்சரிசி, நாட்டு சர்க்கரை, பாசி பருப்பு, 300 கிராம் நெய், 1 லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய், ஆகியவை தரப்படும் என்று எதிர்பார்ப்புகள் எகிரி உள்ளன. வரும் 3ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக உள்ளது. வழக்கமாக தமிழக அரசு முதலில் பொங்கல் பரிசு அறிவிப்பை வெளியிடும், அதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி அரசு வெளியிடும். ஆனால் இந்த முறை புதுச்சேரி அரசு முந்தி கொண்டுள்ளது. தமிழக அரசு எப்போ வெளியிடும், 5000 ரூபாய் கொடுக்கலாங்களா அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குது. புதுச்சேரியில் 750 ரூபாய் மதிப்பிலான பொங்கல் பரிசை மக்களுக்கு கொடுக்குறாங்க. தமிழகத்தில் எப்பொழுது இந்த பொங்கல் பரிசு கொடுக்கப்படும்? NPHH, PYYA, PHH இந்த வகையான 3 வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசை வழங்க போகிறாங்க டோக்கன் மூலமாக. ஸோ இந்த டோக்கன்கள் அனைத்தும் அங்கங்கே இருக்கிற ரேஷன் கடைகள் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். டிசம்பர் 15 முதல் டோக்கன்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைகள்லேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பொங்கல் பரிசு தமிழகத்தில் 5000த்துலேருந்து 3000 ரூபாய் வரை பொங்கல் பரிசு கொடுக்க போகிறாங்க. 5000 கொடுக்கலாம், 6000 கொடுக்கலாம், 10,000 கொடுக்கலாம், 3000 கொடுக்கலாம். யாருக்கு எப்படியெல்லாம் இந்த பொங்கல் பரிசு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். பொங்கல் பரிசு 5000-லிருந்து 3000 பொங்கல் ரேஷன் கார்டுக்கு தமிழக அரசு ஜனவரியில் இந்த பிளானை பண்ணியிருக்கு. தமிழகத்தில் வரும் ஜனவரி மாதம் பொங்கல் பரிசு வழங்குவதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் தீவிரமாக ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த நிலையில் ரேஷன் கார்டுகளுக்கு 3000 ரூபா கொடுக்கலாமா இல்லை 5000 ரூபா கொடுக்கலாமா? நிதித்துறை அமைச்சர் மற்றும் பலதரப்பட்டனர் இதற்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலுடைய காரணம் எதிர்பார்ப்பு ஒரு புறம் நீடித்து வரும் சூழலில் அதற்கு முன்னதாக கிடைக்கப் போகும் இந்த பொங்கல் பரிசு தொகை எவ்வளவு என்ற எண்ணம் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இது வாக்களிக்கும் மக்களின் எண்ண ஓட்டங்களை தீர்மானிக்கும் முக்கியமான விஷயங்களில் இது ஒன்று என்று கருதப்படுகிறது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துருக்க ஒரே ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு. எனவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கின்றன. இதற்கிடையில் புதுச்சேரி மாநிலத்தில் 750 ரூபாய் மதிப்பிலான பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று சற்று முன் இந்த அறிவிப்பு வெளியானது. மக்கள் மத்தியில் மீண்டும் ஒரு அதிர்ச்சியான செய்தியை இது கொண்டு வந்துருச்சு.
ஸோ தமிழகத்தில் இந்த பொங்கல் பரிசு நிச்சயமாக அனைத்து தரப்பு மக்களுக்குமே பயன் பெறும் அப்படின்றது உறுதியாக்கப்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த 5000 ரூபாய் வழங்கலாமா, 1000 ரூபாய் வழங்கலாமா, 2000 ரூபாய் வழங்கலாமா? பொங்கல் பரிசு கொடுக்க அமைச்சர்கள் வந்து மத்திய அரசுக்கும் திமுகவுடைய அரசுக்கும் நெருக்கடி கொடுத்துட்ருக்காங்க. கடைசி கட்டத்திலேயாவது இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு 5000 ரூபாயை கொடுக்க போகிறதா தகவல்கள் வந்திருக்கு. ஸோ எடப்பாடி சொல்கிறாரு, நான் 2500 ரூபா கொடுத்தேன், வரக்கூடிய டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்யுங்க, 5000 ரூபாயை கொடுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் வைத்திருக்காங்க. ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பு அதை வந்து நம்ம கொடுக்கறது கன்ஃபார்மாக உண்டு. அதன்படி ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு 4 கிலோ பச்சரிசி, நாட்டு சர்க்கரை, பாசி பருப்பு, 300 கிராம் நெய், 1 லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய் ஆகியவை தரப்படும் என்று எதிர்பார்ப்புகள் எகிரி உள்ளன. வரும் 3ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக உள்ளது. வழக்கமாக தமிழக அரசு முதலில் பொங்கல் பரிசு அறிவிப்பை வெளியிடும், அதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி அரசு வெளியிடும். ஆனால் இந்த முறை புதுச்சேரி அரசு முந்தி கொண்டுள்ளது. தமிழக அரசு எப்போ வெளியிடும், 5000 ரூபாய் கொடுக்கலாங்களா அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குது. புதுச்சேரியில் 750 ரூபாய் மதிப்பிலான பொங்கல் பரிசை மக்களுக்கு கொடுக்குறாங்க. தமிழகத்தில் எப்பொழுது இந்த பொங்கல் பரிசு கொடுக்கப்படும்? NPHH, PYY, PHH இந்த வகையான 3 வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசை வழங்க போகிறாங்க டோக்கன் மூலமாக. ஸோ இந்த டோக்கன்கள் அனைத்தும் அங்கங்கே இருக்கிற ரேஷன் கடைகள் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். டிசம்பர் 15 முதல் டோக்கன்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைகள்லேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.